Trichy மாவட்டம் கம்பரசம்பேட்டை ஊராட்சியில் உள்ள ஐயாளம்மன் படித்துறை பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பறவைகள் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. 18 கோடியே 63 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4.02 ஏக்கர் பரப்பளவில் பறவைகள் பூங்கா அமைக்க 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அடிக்கல் நாட்டினார். பூங்கா அமைக்கும் பணி நிறைவடைந்ததை அடுத்து கடந்த 9ஆம் தேதி பறவைகள் பூங்காவை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin திறந்து வைத்தார். இயற்கை ஆர்வலர்கள், செல்லப்பிராணி ஆர்வலர்கள், பொதுமக்கள், சிறார்கள் என அனைத்து தரப்பினரையும் கவரும் வகையில் trichy பறவைகள் பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. கோழிகள், வாத்துகள், கிளிகள், குருவிகள் என ஒவ்வொரு பறவை இனமும் தனித்தனியே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சுருள் ரெக்கை, பொமேரியன் பவுட்டர், கேடய பவுட்டர், கிளிமூக்கு, வைரப்புறா, கட்டவாள், அழகு ஹோமர், கழுத்தசைப்பான் உள்ளிட்ட பறவைகள் trichy பறவைகள் பூங்காவிற்கு அழகு சேர்க்கின்றன. பல்வேறு வகையான முயல்களும் இப்பூங்காவில் இடம் பிடித்துள்ளன. குழந்தைகளை கவரும் வகையில் கோய் மீன் குளம் உருவாக்கப்பட்டுள்ளது.
முக்கொம்பூர் மட்டும்தான் வந்துட்டு ஒரே ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்தது. இப்போ நம்ம கவர்மெண்ட் இதை கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you for the government. வந்துட்டு இன்னும் பறவைகள்லாம் நம்ம வந்து ஃபீட் பண்ணுறதுக்கும் வந்து பக்கத்தில் வந்து அவங்க வந்து எடுத்து சாப்பிட்றதுலாம் ரொம்ப ஆசையாக இருக்குது நமக்கு பார்க்கவே. என் பொண்ணுங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நம்ம நடந்து போயிட்டே இருக்கும்போது பறவைகள்லாம் வந்து நம்ம ஷோல்டரில் உட்கார்றது, நம்ம கண் முன்னாடி பறக்கிறதெல்லாம் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது.
trichy பறவைகள் பூங்காவில் 60,000 சதுரடி பரப்பளவில் ஐந்திணை என்று அழைக்கப்படும் குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல் ஆகிய 5 வகை நில அமைப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன.
மலைகள், காடுகள், கடற்கரை, சமவெளி, பாலைவனம் போன்றவை தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் அமைவிடங்கள், சிற்பங்கள், நீரூற்றுகள், வரைபடங்கள், ஜல்லிக்கட்டு காளை உள்ளிட்ட வியப்பிற்குரிய அம்சங்களை உள்ளடக்கியதாக பறவைகள் பூங்கா திகழ்கிறது. பறவைகளின் இனப்பெருக்கத்திற்கென தனி கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. பூங்காவிற்கு வருகை தரும் பார்வையாளர்கள் பறவைகளுக்கு உணவை வழங்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இதில் வந்து என்னென்னா பறவைகளுக்கு வந்து நம்மளே வந்து உணவும் வந்து கொடுக்கலாம். இது இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம மீண்டும் நம்ம இயற்கையோட ஒரு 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 விதத்திலேயாவது தொடர்பு படுத்தி கொள்ள முடிய ஒரு சந்தர்ப்பமாக நான் கருதுறேன். அதையும் தாண்டி என்னென்னா பல வகை முயல்கள், ஆமைகள், பாம்புகள் வந்து முட்டையிலிருந்து அது கடைசி வரைக்கும் இறுதி நிலையை அடையிற வரைக்கும் எல்லாமே நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் வந்து கருதுறேன். இதையும் தாண்டி என்னன்னா பல புறாக்கள் வகைகள் எல்லாமே வந்து இங்கே இருந்திருக்கு. குழந்தைகளோடு நம்ம இங்கே வர்றதுனால நம்மளும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்போம்.
Trichy பறவைகள் பூங்காவில் கூடுதல் சிறப்பம்சமாக ஒரே நேரத்தில் 50 பேர் அமர்ந்து பார்வையிடும் வகையில் 7D mini திரையரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திரையரங்கில் பறவைகளையும் அவற்றின் வாழ்விடங்களையும் முப்பரிமாண காட்சிகளாக பார்வையாளர்கள் காணலாம். அது மட்டுமின்றி தங்கள் உடலை காற்று தழுவுதல், அதிர்வுகளை உணர்தல், ஈரத்தை உணர்தல் என திரையில் தெரியும் காட்சிகளுக்கு ஏற்ற அனுபவங்களை பெறும் வகையில் 7D mini திரையரங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது.
Trichy க்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு Birds Park இது இனிஷியேட் பண்ணது வந்துட்டு ரொம்பவுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு யூஸ்வலாக பேர்ட்ஸ் வந்துட்டு கேஜில் பார்ப்போம், இங்கே வந்துட்டு ரொம்ப வாஸ்ட் ஏரியா இருக்குது அண்ட் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. எல்லாமே ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பசங்களுக்கு. குழந்தைங்க வந்துட்டு எல்லாமே ஃபோனில் இது இருக்கும்போது வந்துட்டு இது ரொம்பவுமே டைவர்ஷனாக இருக்கும். அண்ட் பறவை வந்துட்டு ஒரு ஃபீட் கொடுக்கும்போது கையில் வந்து உட்கார்றது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்பவுமே வேர்த்தாக இருக்குது.
பல்வேறு சிறப்பம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள Trichy பறவைகள் பூங்கா மிகச்சிறந்த பொழுதுபோக்கு இடமாக திகழ்வதால் இங்கு வருகை தரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்பூங்கா அனைவரின் மனதிலும் தனி இடம் பிடித்துள்ளது என்றால் அது மிகையில்லை. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக Trichy யிலிருந்து ஒளிப்பதிவாளர் தியோடர் காலிப்புடன் செய்தியாளர் ஆர். ரமேஷ்.